வணக்கம். உங்கள் அம்பட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். பொன்னுத்தாயி இந்த நவராத்திரிக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சுண்டல் செய்யறது எப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இது என்ன சுண்டல் செய்யறது பெரிய வியாபாரமா, பெரிய விஷயமா, பெரிய கம்பசூத்திரமா அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். அப்படியெல்லாம் இல்லை. இந்தந்த முறைப்படி இந்த பூஜை சமயத்தில் செய்யணும்னு நான் கற்றுக்கிட்டதுனால மற்ற நேரத்தை என்ன வேணால் செய்யலாம். இப்போ இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோம்னா, நல்லா வெள்ளை கொண்ட கடலையில் செய்ய போகிறோம். இதையே வந்து வடக்கெல்லாம் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இதுக்கு பேர் சோளா அப்படிங்கிறாங்க. நம்ம ஊரில் சோளம்ங்கிறது வேற, இதுக்கு சோளே பட்டூரா அப்படியெல்லாம் கொடுக்குறாங்க. சோளேங்கிறது இது இது ரொம்ப சத்தானது. இதே நம்ம நவராத்திரிக்கு செய்கிற பொழுது வெங்காயம் போட மாட்டோம், அது ஒன்று புரிஞ்சுக்கணும். ஆ சுண்டல் தானே அப்படின்னாக்கா அது இல்லை. நம்ம மற்ற நாளைக்கு செய்கிற போது அதில் வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டு செய்வோம். ஆனால் நவராத்திரிக்கு செய்யும் பொழுது ஒரு துளி மஞ்சத்தூள் போட்டு அதை வேக வச்சுட்டு அதில் ஒரு அரை உப்பு போட்டு வேக வச்சுட்டு இந்த சுண்டல் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னால் அந்த ராசலட்சுமி அம்மா சொன்ன கதையை பாதியில் விட்டேன்ல, இதை பாருங்களேன். இந்த அந்த அந்த மதுரையில் இருக்கிற அந்த ஒரே அன்பான பையன் அவன் அவன் இதை கொடுத்து நீங்கள் இதை போட்டுக்கிறணும்னு சொன்னான். எனக்கு இது எப்படி இருக்குங்கிறத பற்றி எனக்கு கவலை இல்லை. பார்க்குறவங்களுக்கு இது துர்கா அம்மா அப்படிங்கிறது புரிஞ்சா எனக்கு சந்தோஷம். இந்த சுண்டல் பண்ணுற வரைக்கும் நான் இதை போட்டுக்கலான்னு இருக்கேன். அந்த கதை என்னன்னு கேட்டால், சும்பன் நிசும்பன் ரெண்டு ராட்சசர்கள், அண்ணன் தம்பி, ரொம்ப பொல்லாதவனுங்க, எல்லாரையும் அடக்கி ஆண்டுட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா. அப்போ தேவி வந்தா எல்லாருடைய ஆயுதத்தையும் வாங்கிக்கிட்டா. அவ சொல்றா, இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறா. என்ன பண்ணினான்னா, ஒரு இளம் வயது பெண்ணா வந்து அந்த இமாச்சல பர்வதத்துக்கு அடிவாரத்துல ஒரு தங்கத்தால ஊஞ்சல் கட்டி அதுல உட்காந்து அவ ஆடிக்கிட்டு இருக்காளாம், தானே பாடிக்கிட்டு. அப்ப அந்த சும்ப நிசும்பனுடைய ரெண்டு ராட்சசங்களும் வராங்க. அவங்க பேர் சண்டன் முண்டன். அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு, ஆஹா இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கா, இவளை நம்ம தூக்கிக்கிட்டு போய் நம்ம ராஜா கிட்ட கொடுத்துட்டோம்னா யாராரும் ஒருத்தரை கல்யாணம் பண்ணிப்பாங்க, சும்பன் சரி இல்லாட்டி நிசும்பன் சரி, ரெண்டு ராஜாவும் கல்யாணம் பண்ணிக்கட்டும் அப்படின்னா. அட ராட்சச பதர்களே, அவகிட்ட போய் சொன்ன உடனே யார் நீங்கன்னு கேட்டா, நீ ரொம்ப அழகா இருக்க, சும்ப நிசும்பான்னு ரெண்டு ராஜா இருக்கா, நீ அதில் யாரான்னு ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க வேணும். ஏய் என்கிட்ட இப்படியெல்லாம் பேசாத, தொலைச்சு போடுவேன் அப்படிங்கிறா. அப்படிலாம் நீ பொம்பளையா இருந்துக்கிட்டு பேசக்கூடாது, நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு கேட்டபோது அவ சொல்றா, நான் ஒரு சபதம் பண்ணியிருக்கேனே, என்னை யார் போரில் வென்று வெற்றி வாகை சூடுகிறார்களோ அவங்கள தான் கட்டிக்கிடுவேன்னு. உன்னோட சண்டை போட்டு ஜெயிக்கணுமா, என்னம்மா நீ நீ போய் சொல்லியா அப்படிங்கிறான். இவங்க ரெண்டு பேரும் ஓடி போய், ராஜா ராஜா அழகான ஒரு பொண்ணை பார்த்தோம், அவ என்ன சொல்றான்னா அவளை ஜெயிச்சாக்கா கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு. டே அவளை போய் பிடிச்சி இழுத்துன்னு வா அப்படிங்கிறான். ரெண்டு பேரும் வராங்க. வந்த உடனே அவ ஹூங்காரம் அப்படின்னு நாங்கள் அந்த ராஜலட்சுமி மாமி நாங்கள் பயந்து போயிட்டோம். ஹூம்னு சொன்ன உடனேவே அவங்க ரெண்டு பேரும் அப்படியே பஸ்மமாயி போயிட்டாங்களாம். அதுக்கப்புறமா இன்னொரு ராட்சசன் வந்தான். இப்படி ஒரு ஒரு ராட்சசனையும் அவன் அங்கேருந்து அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கான். தூம்ரலோச்சனன்னு ஒருத்தன் வந்தான். தூம்ர அப்படின்னா புகைன்னு அர்த்தம். ரயிலெல்லாம் எழுதியிருப்பான் தூம்ரப்பான் அச்சா நஹி அப்படின்னாக்கா அதுதான் தூம்ரப்பானம். புகைப்பிடித்தல் நல்லதல்ல, ஆனால் ஊதுவத்தி புகை நல்லது. புரிஞ்சுக்கணும். புகையெல்லாம் ரெண்டு வகை இருக்குல்ல, அது குறிப்பாக நம்ம சைக்கிள் பிராண்ட் அகர்பத்தி புகையெல்லாம் வீட்டுக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. நம்ம கதைக்கு வருவோம். இந்த அந்த தூம்ரலோச்சனன் அங்கேருந்து வந்தான். வந்துட்டு நீ என்னம்மா என்ன பண்ணுற நீ என்னோட, ஏய் சத்தம் போடாத இரு, உனக்கு சரியான ஒரு ஆளை அனுப்புறேன்னுட்டு தன் உடம்புலேருந்து ஒரு சக்தியை அனுப்புகிறா. அவ போய் தூம்ரலோச்சனையும் அழிச்சிடுறா. இப்படி ஒரு ஒரு ராட்சசனா வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஒரு ராட்சசனுக்கு தகுந்தபடி ஒரு ஒரு சக்தியை அனுப்புறா தன் உடம்புலேருந்து. அவளைத்தான் இந்த ஒம்பது நாளும் சைலபுத்திரி, பிரம்மாணி, கூஷ்மாண்டா அப்படின்னு ஒரு ஒரு பேர் வச்சு நம்ம கும்பிடுறோமே, ஒரு ஒரு நாளைக்கு அவள் ஒரு ஒரு அவதாரம் எடுத்துட்டு வரா. இந்த அவதாரம் இதோட இருக்கட்டும். இப்போ சுண்டலை பார்த்துருவோம். நான் பாட்டு விட்ட கதை சொல்லிக்கிட்டே இருப்பேன்ப்பா. தேவையான பொருட்கள்: ஊற வைத்து வேக வைத்த வெள்ளை கொண்டை கடலை, பெருங்காயம், உளுத்தம்பருப்பு, கடுகு, சுக்கு பொடி, தேங்காய், பச்சை மிளகா, மிளகாய் வற்றல், மஞ்சத்தூள், கருவேப்பிலை, எலுமிச்சம்பழம், எண்ணெய். சட்டியில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு வழக்கம் போல் அதில் பெருங்காயத்தை போட்டு கடுகையும் போட்டு பொரியவும். இந்த நவராத்திரி சுண்டலுக்கெல்லாம் வெங்காயம் அதெல்லாம் சேர்க்கறது இல்லை, அதை நாம் புரிஞ்சுக்கணும்.
மற்ற சுண்டல்லாம் செய்யாதது இதில் செய்ய போகிறோம். என்ன தெரியுமா? எங்கேடா இந்த பச்சை மிளகாயை வாயை கீறிட்டு இதில் போட்டு வதக்கிறணும். ஏன் அப்படின்னு கேட்டால் சில பேருக்கு காரமாக கேட்கும். பழையதெல்லாம் பச்சை மிளகாயை கடிச்சுக்கிட்டே சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இது எண்ணெயில் வதங்கின பச்சை மிளகா அது ஒரு மாதிரி ருசி நல்லாயிருக்கும். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. எதுக்கும் அழகுக்கு ஒரு சிகப்பு மிளகாயும் போடுவோம். கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியாக இருக்குல்ல. நம்ம நாட்டில் சமையல் மட்டும் கண்ணு பார்க்கணும், மூக்குக்கு தெரியணும், வெந்துருச்சா வறுபட்டுடுச்சா இல்லை செவந்துருச்சாங்கிறது. இப்போ இதில் இந்த கொண்டக்கடலை வேக வச்சுருக்கோம்ல, அதில் கொஞ்சமாக அடியில் தண்ணி இருக்கலாம். அந்த தண்ணியில் இந்த பச்சை மிளகாய் வெந்துரும் பாருங்க, அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். இந்த முத்து பேச்சி மஞ்சத்தூள் போட்டாளா இல்லையான்னு தெரியலை. எனக்கு இன்னும் கொஞ்சம் கண்ணுக்கு கொஞ்சம் மஞ்சளாக இருந்தால் நல்லாயிருக்கும் போல் தோணுது. வேக வைக்கும் போதே நீங்கள் போட்டுடலாம். ஆனால் எல்லா சமையல்லையும் மஞ்சத்தூள் சேர்க்கணும். அதுக்கு இங்கிலீஷ்காரன் சொல்கிறான் குர்குமின் அப்படிங்கிறான். குர்குமின் ஏன் ஆசைக்கு இந்த இம்புட்டு உப்பு எல்லாத்தையும் போட்டோமா, பாடா போதும். இதில் தேங்காயும் போட்டுட்டு மாங்காய் இருந்துச்சுன்னா போடலாம், இல்லைனாக்கா இதுவே நல்லா கலர் கலர் கலராக இருக்கு பாருங்க. ஆஹா, முத்து பேச்சி மாங்காய் துண்டம் வச்சிருக்கியா? நீ ஏன் எல்லாத்தையும் தின்னுபிட்டியா? கொண்டா. ம், பரவாயில்ல. இந்த எண்ணெயில் வறுபட்ட பச்சை மிளகா தாங்க. ஆஹா, அவ்வளோ அழகாக இருக்கு. இப்போ இதில் மேலே அழகாக கொத்தமல்லியை தூவிட்டு தூவிட்டு அப்புறம் என்ன செய்யணும் நீங்கள் தான் சொல்லணும். அதில் இம்புட்டு சுண்டலை வச்சு மாப்பிள்ளைக்கு பிடிக்குமுண்டு ஒரு சகப்பு மிளகா, பொண்ணுக்கு பிடிக்குமுண்டு ஒரு பச்சை மிளகா, எல்லாத்தையும் வச்சுட்டு சாமி நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஏன்னா கொலுவில் வைக்கிறது வெறும் மண் பொம்மை இல்லை, அது எல்லாருடைய உடம்புலையும் சக்தி இருக்குங்கிறத காட்டுறதுக்காக தானே. அந்த சக்திங்கிறது எல்லாம் வல்ல அந்த சக்தி நம்ம எல்லாரையும் எல்லா நாள்லையும் நல்லா பாதுகாக்கணும். அதுக்குத்தான் இந்த புரட்டாசி மாசத்துல வர நவராத்திரியும் பொழுது மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் வேண்டிக்கிட்டு எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு கொடுப்பாங்க, சுண்டல் கொடுப்பாங்க, இனிப்பு கொடுப்பாங்க, பாட்டு பாடுவாங்க, ஆட்டம் ஆடுவாங்க. இதெல்லாம் சந்தோஷமா கொண்டாட வேண்டியது எல்லாத்துக்கும் முக்கியம். அதுவும் நம்ம சுண்டல்ல செஞ்சு காட்டிட்டோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா.